ஒரு சில குறிப்பிட்ட வர்க்கத்துல இருக்கிறவங்க தான் இந்த சீலைக்காரி அம்மனை இன்னமும் குலதெய்வத்தோட சேர்த்து வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பேருக்கு பெண் குலதெய்வமா சீலைக்காரி அம்மன் இருக்காங்க. அதுவும் தென்னகத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கிறாங்க. இந்த சீலைக்காரி அம்மன் யாரு, அவங்க எப்படி உருவானாங்க அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்காக சொல்லுங்க.
அம்பாளுடைய ரூபங்கள்ல இதுவும் ஒரு ரூபம். இது எப்படின்னா கன்னி ரூபம். இது ஆடு மாடு மேய்க்க தன்னோட மகளை அமுச்சு வைக்கிறாங்க. காலையில போனாங்கனாக்கா காலையில போயிட்டு ஆடு மாடு மேய்ச்சாங்கன்னா சாயங்காலம் கூட்டிட்டு வருவாங்க. ஸோ அப்போ அந்த பொண்ணு வந்து ஒரு அஞ்சு எட்டு வயசு ஒன்பது வயசு பத்து வயசு இருக்கிற பட்சத்துல போறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆண் நண்பனும் இருக்காங்க. அதே வயசு தான். ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டு அந்த ஆடெல்லாம் மேய்ச்சி அங்கேயே சாப்பிட்டுட்டு சாயங்காலமா வரக்கூடியது. அதுல வந்து இந்த கோபமால்ன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவானவங்க.
ம்.
இந்த சேலைக்காரி கோயில் எங்கேயாவது இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா போய் அங்க ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டீங்கன்னா உடனே ஓடி வந்துருவாங்க.
ஓகே.
அப்படி சென்சிட்டிவானவங்க, கருணையானவங்க. இப்ப நிறைய பேர் இடத்துல நாட்டு முட்டைனாலே குடிக்க மாட்டாங்க பசங்க.
ம்.
நாட்டு உளுந்தங்களி, நல்ல உளுந்தங்களி கொடுத்தா எப்பேற்பட்ட இடுப்பு பிரச்சனையும் வராது.
ம். வராது. ம்.
அதுவும் ஏன் இந்த நேரத்துல கொடுக்க சொல்றாங்க? இந்த நேரத்துலதான் அது பிஞ்சாட்டம் இருக்கும் அந்த பிள்ளை. இதை சாப்பிட்டு அந்த வயசுக்கு வந்த அந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த உளுந்தங்களியை சாப்பிட்டுட்டு வந்துச்சு அப்படின்னாலே அது காலத்துக்கும் நல்லா அது மேன்லியா நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த காலத்து கட்டை இது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நல்லா உளுந்தங்களி தின்ன கட்டை. ஒரு பெண்ணை வந்து ஒரு துர்சம்பவம் நடந்துருச்சு, ஒரு பொண்ணு வந்து ஒழுக்கமா இல்லை, ஒரு பொண்ணோட கேரக்டர், பொண்ணு பொண்ணுன்றத விட இந்த இடத்துல பையனையும் நீங்க எடுத்துக்கலாம், கன்னி பையனையும் எடுத்துக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல இந்த சீலக்காரிய தனித்துவமா வச்சு தனித்துவமா வச்சு ஒரு தீபம் ஏற்றி ஒரு சின்ன மண்பானையில பொங்கல் செஞ்சு இந்த சீலக்காரிக்கு ஒரு ஷால் மாதிரி ஒன்று கட்டி விட்டு கும்பிட்டீங்கன்னா அந்த வீட்டு பொண்ணுக்கும் பையனுக்கும் கன்னித்தன்மையா இருக்கிற வரைக்கும் அவ பாதுகாப்பா இருப்பா.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நிறைய பேர் நம்ம கிட்ட இந்த சாமியை பத்தி சொல்லுங்க, அந்த கடவுளை பத்தி எங்களுக்கு வரலாறு சொல்லுங்க, இந்த கடவுளை எப்படி வணங்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சில விஷயங்கள் கேக்குறீங்க. அதையும் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல குறிப்பா தென்னகத்துல குறிப்பிட்ட வர்க்கத்துல இருக்கிறவங்க மட்டும் வழிபடுற சீலைக்காரி அம்மனை பத்தி கேட்டு சொல்லுங்க, சீலைக்காரி அம்மனோட வரலாறை பத்தி கேட்டு சொல்லுங்க, அவங்க அவளோட கோவில் எந்தெந்த ஊருங்கள்ல இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதிகமா நம்மள கேட்டிருந்தாங்க. அதை பத்தி நேயர்கள் கேட்டதுக்காக அதை பத்தி சொல்றதுக்கு நம்மளோட ரேவதி ராஜேஷ்கண்ணன் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட சீலைக்காரி அம்மனை பத்தின தெளிவான வரலாறை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நேயர்கள் வந்து கேக்குறாங்க ஒவ்வொரு கடவுளை பத்தி. இப்ப லாஸ்டா வந்து சுடலை மாடன் பத்தி கேட்டிருந்தாங்க, அவரை பத்தி பேசணும். வீரபத்ரரை பத்தி கேட்டிருந்தாங்க, அவர் யாரு அப்படிங்கிறத பேசணும். அந்த வரிசையிலே பார்த்தா பேச்சி அம்மனை பத்தி பேசியிருந்தோம், பெரிய நாச்சியை பத்தி பேசியிருந்தோம். அந்த வரிசையில வந்துட்டு சீலக்காரி அம்மனை பத்தி கேட்டிருக்காங்க. ஒரு சில குறிப்பிட்ட வர்க்கத்துல இருக்கிறவங்க தான் இந்த சீலக்காரி அம்மனை இன்னமும் குலதெய்வத்தோட சேர்த்து வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பேருக்கு பெண் குலதெய்வமா சீலைக்காரி அம்மன் இருக்காங்க, அதுவும் தென்னகத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கிறாங்க. இந்த சீலைக்காரி அம்மன் யாரு, அவங்க எப்படி உருவானாங்க அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்காக சொல்லுங்க.
அம்பாளுடைய ரூபங்கள்ல இதுவும் ஒரு ரூபம். இது எப்படின்னா கன்னி ரூபம். இது கன்னித்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு அம்பாளோட ரூபம் இது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, தென்னகத்துல நடைபெற்ற ஒரு கிராமத்துல நடைபெற்ற ஒரு விஷயம்தான் இது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சீலக்காரியோடைய உண்மையான பேர் வந்து கோபம்மாள்.
கோபம்மாள்.
கோபம்மாள். இந்த கோபம்மாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஊரகத்துல என்ன செய்வாங்க பசங்க, அப்பெல்லாம் பள்ளிக்கூடம்லாம் அந்த அளவுக்கு இல்லை. காலையில ஆடு மா மாடு மேய்க்க போனாங்கன்னா சாயங்காலம் ரிட்டர்ன் வருவாங்க. ஸோ அதுல வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தை சேர்ந்தவங்க இந்த கோபம்மாளுடைய ஃபேமிலி. இவங்க ரொம்ப வசதியானவங்க. இருந்தாலும் ஆஹ் ஆடு மாடு மேய்க்க தன்னோட மகளை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. காலையில போனாங்கனாக்கா காலையில போயிட்டு ஆடு மாடு மேய்ச்சாங்கன்னா சாயங்காலம் கூட்டிட்டு வருவாங்க. ஸோ அப்போ அந்த பொண்ணு வந்து ஒரு அஞ்சு எட்டு வயசு ஒன்பது வயசு பத்து வயசு இருக்கிற பட்சத்துல போறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆண் நண்பனும் இருக்காங்க, அதே வயசு தான். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டு அந்த ஆடெல்லாம் மேய்ச்சி அங்கேயே சாப்பிட்டுட்டு சாயங்காலமா வரக்கூடியது. அதுல வந்து இந்த கோபமால்ன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவானவங்க.
ம்.
இந்த சேலக்காரி கோயில் எங்கேயாவது இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா போய் அங்க ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டீங்கன்னா உடனே ஓடி வந்துருவாங்க.
ஓகே.
அப்படி சென்சிட்டிவானவங்க, கருணையானவங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டே வரும்போது பூப்படைகிறாங்க. பூப்படையும் போது உடனே அம்மாங்க என்ன சொல்லுவாங்க, போகும்போது எந்த பையன்கிட்டயும் பேசக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது, விளையாடக்கூடாது, உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா பாசமா. ஆஹ் அப்பெல்லாம் வயசுக்கு வந்தா நாட்டு முட்டை கோழி முட்டை குடிக்க சொல்லுவாங்க, நல்லெண்ணெய் குடிக்க சொல்லுவாங்க.
குடிக்க சொல்லுவாங்க. ஆமா.
அதெல்லாம் கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் கையில கொடுத்துட்டு சொன்னாங்க.
இல்ல இப்பயும் தானே அதெல்லாம் சொல்லுவாங்க.
இப்ப நிறைய பேர் இடத்துல நாட்டு முட்டைனாலே குடிக்க மாட்டாங்களே பசங்க.
ம்.
நாட்டு உளுந்தங்களி, நல்ல உளுந்தங்களி கொடுத்தா எப்பேற்பட்ட இடுப்பு பிரச்சனையும் வராது.
ம். வராது. ம்.
அதுவும் ஏன் இந்த நேரத்துல கொடுக்க சொல்றாங்க, இந்த நேரத்துலதான் அது பிஞ்சாட்டம் இருக்கும் அந்த பிள்ளை. இதை சாப்பிட்டு அந்த வயசுக்கு வந்த அந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த உளுந்தங்களியை சாப்பிட்டுட்டு வந்துச்சு அப்படின்னாலே அது காலத்துக்கும் நல்லா அது இந்த மேன்லியா நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த காலத்து கட்டை இது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நல்லா உளுந்தங்களி தின்ன கட்டை.
ஆ.
நல்லெண்ணெய், பச்சை செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அது இப்போ உள்ளவங்க குடிக்க மாட்றாங்க பசங்க.
இப்பதான் ஆயில் புல்லிங்ன்னு சொல்றாங்கல்ல. நல்லெண்ணெயில தானே ஆயில் புல்லிங் பண்றாங்க.
ஆயில் புல்லிங் வாயில குமிச்சு துப்புறாங்க, குடிக்கிறாங்களா?
இல்ல சில பேர் அதுவே நிறைய வ- வகை சொல்றாங்க. சில பேர் முழுங்குறாங்க, சில பேர் துப்புறாங்க. முதல்ல வந்துட்டு அந்த டைம்ல முட்டை ஓடல, முட்டையை உடைச்சு குடிச்சிட்டு அந்த முட்டை ஃபுல்லா வந்து எங்க அம்மா எங்களுக்கும் கொடுத்துருக்காங்க அந்த காலத்துல.
அதுலயே ஊத்துவாங்க. எனக்கு நானும் அப்படிதான் குடிச்சிருக்கேன்.
அப்ப வந்து அந்த முட்டை ஃபுல்லா வந்து நல்லெண்ணெய் குடிக்க சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஐயோ அவளுக்கு பிடிக்கலன்னா ஆம்லேட் போட்டு கொடுத்துரு அந்த அந்த மாதிரி போறாங்க.
ஆ.
சொல்லுங்க.
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த கோபமாளுக்கு அவங்க அம்மா எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்க, பயம்புறுத்தி வைக்கிறாங்க, இப்படி போயிட்டு இப்படி வந்துடணும் அப்படின்றாங்க.
ம்.
சரி, இப்போ அம்மா சொல்றாங்களேன்ட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த ஆண் நண்பரோட பேசல.
அச்சச்சோ.
அந்த பையனும் வந்து வந்து என்னாச்சு, ஏன் பேச மாட்ற அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு இருக்க Friend, close friend.
ஃப்ரெண்டு. ஆ.
So அந்த குழந்தைக்கு எந்த விவரமும் கிடையாது, ரெண்டுமே பிஞ்சுங்க, எதுக்குமே தெரியாது. ஆனா இந்த வயசுக்கு வந்துட்டான்னா அம்மா அப்பா வந்து அஹ், பேசி பயம். அந்த அந்த பையன் வந்து கொஞ்சம் அவங்க இனத்துலேருந்து தாழ்ந்த இது மாதிரி இனம் மாதிரி இருக்காங்க. ஸோ பேசுறாங்க, விடுறாங்க. இப்போ அஞ்சு நாள் பேசலை அந்த கோபமா. சரி ஒரு கட்டத்துக்கு மேலே சரி நம்ம ஃப்ரெண்டு தானே பேசிடுறாங்க. பேசிட்டு அந்த இடத்துல மாடை மேய்ச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு என்ன, ஓகே இவங்க சொந்தக்காரங்க அந்த இடத்துல மாடு மேய்க்கும்போது உன் பொண்ணு வந்து அந்த பையனோட பேசிட்டு இருக்கு.
<coughs> ம்.
அம்மாக்கு கோபம், எடுத்தானே எருக்கங்குச்சி எடுத்து செம்ம போல அடி.
அடி. ம்.
நீ ஏன் பேசுன? இல்லைம்மா அவன் ஃப்ரெண்டு தாம்மா, நான் ஏன் பேசுன ஒரே திட்டு. அடுத்த நாள் க கஞ்சி கொடுக்கும்போது ஸ்ட்ரிக்டாக ஒழுங்கா நடந்துக்கணும். திரும்ப ஒரு பத்து நாள் பேசல. அந்த பையன் வந்து வந்து நின்று நின்றுட்டு போறான். அதுக்கு என்ன தெரியும் அந்த குழந்தைக்கு?
கண்டிப்பா.
அப்படி நின்று நின்றுட்டு இருக்கும்போது சரி திரும்ப பேச ஆரம்பிச்சானே ஒண்ணுக்கு ரெண்டா வந்து சொல்லிடுறாங்க.
ஊர்ல இருக்கிறவங்க.
ஆமா, இந்த மாதிரி அந்த பையனோட பேசுறாங்கன்னு. ஈவினிங் பிள்ளை வருது. பிள்ளை வந்தானே அப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா செம்ம அடி அடிச்சு வீட்டுக்குள்ளேயே வராத, வெளியிலே உட்காருன்னு சொல்லிடுறாங்க. இந்த பிள்ளைய அழுவுது, என்ன நான் தப்பு செஞ்சேன், ஒரு பையன் கிட்ட தானே பேசினேன், சின்ன வயசுலேருந்து நான் பழகுன பையன் தானே, எதிர்த்து பேசுறேன்னு சொல்லி இன்னும் ரெண்டு அடி அடிச்சு வீட்டுக்குள்ள உள்ள கதவு சாத்திட்டு அப்பா அம்மா சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. அவங்க பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க, ஒரு நாள் இப்படி விட்டாதான் இவர் கேட்பாங்க. இந்த பொண்ணு உள்ள விடல விடலை, வெளியிலே உட்கார வச்சுட்டாங்க.
சாமி உள்ள விடல, வீட்டுக்குள்ள விடல. ம்.
ஒரு கட்டத்துக்கு மேல என்னாவது அந்த பொண்ணு ஓவர் டிப்ரெஷன்ல ஆயிடுது.
ம்.
என்ன நம்ம தப்பு செஞ்சோம், எப்படி எப்படி வீட்டுக்குள்ள க விடாம கதவு சாத்தி தாப்பால் போட்டு படுத்துட்டாங்க அப்படின்ட்டு வந்தாரு. அது வெக்ஸாகி எழுந்து அந்த குழந்தை நடந்து போகுது வெளியே.
ம்.
வெளியே நடந்து போயிட்டே இருக்குது. ஆஹ் இந்த இந்த கட்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னா விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறம் பிள்ளைய காணோம்னா அந்த பையன் வீட்டுல போய் அந்த பையனை அடிச்சு உதச்சு அந்த இனத்த ஆளுங்களே விரட்டி விட்டுட்டாங்க ஊரை விட்டு.
ம்.
இதுக்கு நடுவுல என்ன ஆச்சுன்னா, இந்த பொண்ணு இப்படி போகும்போது காளி ஜாமம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அதை தாண்டி போகும்போது அந்த அங்க அந்த ஊர்ல வந்து குயவன் பானை செஞ்சு விற்கிறவங்க, கொஞ்சம் வசதியானவங்க, அவங்க என்ன செய்வாங்க, இந்த பானையெல்லாம் செஞ்சு சுட்டு சுடுவாங்க.
ம்.
ஒரு குழிக்குள்ள வச்சு சுடுவாங்க, ஒரு வீட்டுக்குள்ள அந்த மாதிரி இடம் வச்சு சுடும்போது அந்த பானை நல்லா ஸ்ட்ராங் ஆயிடும். அப்படி இருக்கிறதுல போயிட்டு அந்த பொண்ணு போயிட்டு அந்த அந்த ஆள்கிட்ட பேசுது, இந்த மாதிரி வந்து விடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்துங்க நடக்கும். அந்த பையனை அடிச்சு துரத்திடுவாங்க, ஒரு இனத்தையே அடிச்சு துரத்திடுவாங்க. எங்க அம்மா அப்பாவுக்கு அறிவு கிடையாது. நான் இன்கேஸ் அந்த பொண்ணு வந்து என்னன்னா அந்த நெருப்புக்குள்ள போய் விழுந்துருச்சு.
ம், ம்.
விழுந்து கொஞ்சம் உயிர்ல அது சொல்லுது, இந்த ஊர் இந்த இனத்தை விரட்டுறாங்கல்ல, அந்த இனத்துக்காரங்க கிட்ட சொல்லுங்க, என்ன கன்னி தெய்வமா வச்சு கும்பிட சொல்லுங்க. அப்ப அந்த பொண்ணு போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுல ஒரு பிளெயின் ட்ரெஸ்ல ஒரு நட்சத்திர வடி நட்ச ஸ்டார் சிம்பிள் போட்டிருக்கு. இப்ப இது பூ சிம்பிள்னா ஸ்டார் சிம்பிள் போட்டிருக்கு. இந்த நட்சத்திர வடிவத்துல இருக்கிற புடவைய எனக்கு சாத்தி என்னை கும்பிட சொல்லுங்க, அவங்க இனத்தையே நான் நல்லா வாழ வைக்கிறேன், பாதுகாப்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து செத்து போயிடுது. அந்த சாம்பல் ஆயிடுது. அந்த சாம்பல் ஆயிருக்கும் போது இந்த ஊரெல்லாம் அடிச்சு விரட்டுறாங்க. விரட்டும் போது பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர், தியாகராஜன் சொல்லி அவரோட பேர், அவர் போகும்போது இந்த மாதிரி குயவன் சொல்றாரு, இந்த மாதிரிங்க இந்த பொண்ணு நைட் வந்து இதுக்குள்ள வந்து இறந்து போயிடுச்சு. அது இறந்து போகும்போது சொன்ன விஷயங்கள் இதெல்லாம். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த சாம்பலை எடுத்து ஒரு பானையில கட்டி, அந்த சேலை வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்கு தாவணி, அதை எடுத்து கட்டி ஒரு மரத்து கீழே வச்சு புதைச்சு அதுக்கு மேல அம்பாள் மாதிரி எழுப்பி, அப்ப வந்து சூளை மட்டும் தான் வச்சிருந்தாங்க, உருவம் கிடையாது.
ம்.
இப்ப நிறைய கோவில்ல உருவம் இருக்கு. வச்சு அவர் வந்து சாமி கும்பிட குறிப்பிட்ட ஒரு நாள், அதாவது ஒரு அந்த காப்பு கட்டுற நாளுன்னு வரும், மாசி மாசத்துலயும் இல்லைன்னா பங்குனி மாசம், அந்த நாள்ல வந்து இந்த ஊர்க்காரங்க எல்லாம் ஒன்னா சேருவாங்க.
மாசி. ம்.
அப்ப இந்த பொண்ணு கேட்டுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அந்த குயவன் கிட்ட என் இனத்து மக்கள் வருவாங்க, வந்தா அவங்களுக்கு நீங்க பானை இலவசமா கொடுக்கணும், ஜென்மத்துக்கும் கொடுக்கணும், நீங்க கொடுக்க கொடுக்க நீங்க நல்லா வசதியாவீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் வருவாங்க. இன்னமும் கலாச்சாரம் வருவாங்க, அந்த பானை ஃப்ரீயா தான் கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு அதுல பொங்கல் வச்சுட்டு ஒரு சேலை, அந்த நட்சத்திர ஸ்டார் சேலைய சாமிக்கு சாத்திட்டு பொங்கல் வச்சு கும்பிட்டுட்டு போவாங்க. இன்ன வரைக்கும் அவ கன்னி தெய்வமா இருந்து தான் இனத்தை விட்டுட்டா, தன்னை அந்த பையனோட இனத்தை அடிச்சு அவளுக்காக.
ம், ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா அநியாயமா நடந்த விஷயங்கள், ஒரு பெண்ணை வந்து துர்ஸ்தம்பவம் நடந்துருச்சு, ஒரு பொண்ணு வந்து ஒழுக்கமா இல்லை, ஒரு பொண்ணோட கேரக்டர், பொண்ணு பொண்ணுன்றத விட இந்த இடத்துல பையனையும் நீங்க எடுத்துக்கலாம், கன்னி பையனையும் எடுத்துக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல இந்த சீலக்காரிய தனித்துவமா வச்சு தனித்துவமா வச்சு ஒரு தீபம் ஏற்றி ஒரு சின்ன மண்பானையில பொங்கல் செஞ்சு இந்த சீலக்காரிக்கு ஒரு ஷால் மாதிரி ஒன்று கட்டி விட்டு கும்பிட்டீங்கன்னா அந்த வீட்டு பொண்ணுக்கும் பையனுக்கும் கன்னித்தன்மையா இருக்கிற வரைக்கும் அவ பாதுகாப்பா இருப்பா.
கண்டிப்பா. இப்பதான் வந்து சில விஷயங்கள் தெரியுது. சீலக்காரிங்கிறது கோவில் கோவில்ல இருக்க மாட்டாங்க, சிலையா இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க ஒரு விளக்குல ஒளியா வச்சு ஒரு மாடை மாதிரி இடத்துல வச்சுதான் கும்பிடுவாங்க.
ஆமா.
ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்திருக்கும். இப்பதான் தெரியுது, ஒரு பொண்ணு, ஒரு கன்னி பொண்ணு அந்த ஊர்ல இருக்கிற தாழ்த்தப்பட்ட பையன் கூட பேசினதை அந்த ஊர் மக்கள் தவறா பேசினதுனால தீயில நெருப்புல போயிட்டு தன்னை தன் உயிரை விட்டு அப்ப சொல்லியிருக்கா, என் இனத்து மக்கள் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்க, ஆனா என்னால பாதிக்கப்பட்ட இவங்களுக்கு நான் காவல் தெய்வமா இருப்பேன், என்னை காலங்காலமா வச்சு கும்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதா நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம். ம்.
இந்த விளக்கம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
இது பதினஞ்சாவது நூற்றாண்டுல உண்மையாக நடந்த சம்பவம்.
ஆனா
கோபம்பா கோபம்மாள்ன்ற ஒரு பெண் சீலக்காரின்னு ஒரு அவதரிச்ச ஒரு சம்பவம்.
ஓ, இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த காணொலி மூலமா அவங்களுக்கு தெளிவா தெரியும். இந்த சீலக்காரிங்கிற கடவுள் வந்து இந்த அம்மா வந்துட்டு எந்த ஊர்ல எல்லாம் இருப்பாங்க?
ஆஹ் இதுவா வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கிராம தேவதைன்றது இந்த Seelaikari தான்.
ஓ, கிராம தேவதை.
கிராம தேவதைன்னு தான் பேர் இருக்கும்.
ஆ.
ஆனா அவ வந்து Seelaikari,
ஓ, கிராம தேவதைனாலே அது சீலைக்காரி அம்மன் தான்.
சீலைக்காரி தான். ஆமா
இப்ப எல்லா கிராமங்கள்லயுமே தெற்கு சைடு இருக்கிற எல்லா தெற்கத்தி சைடு இருக்கிற எல்லா கிராமங்கள்லயுமே கிராம தேவதையா இருக்கிறது சீலைக்காரி அம்மன் தான்.
ஆமா. அதிகமா வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியிலயும் கன்னியாகுமரியிலயும் இவங்க கோயிலே கட்டி வச்சிருக்காங்க.
ஓ
மிக சிறப்பா வருஷத்துல ஒரு நாள் கூடுவாங்க. பெருசா கும்பிட்டுட்டு எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு போயிடுவாங்க.
ஓகே, தனியா தான் இருப்பாங்க அந்த சாமி.
ஆமா ஆமா, வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்து பானையில ஒரு சில வர்க்கர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா பானையில பெண் ரூபம் செஞ்சு புடவை கட்டி வச்சு கும்பிடுவாங்க.
தனியா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பூஜை நடக்கும்.
மாசி மாசத்துல கூப்பிடு கூப்பிடுவாங்க. அந்த இடத்துலயே காப்பு கட்டுவாங்க, அந்த இடத்துலயே அம்பால ரூபம் பண்ணுவாங்க. ரொம்ப வந்து முக்கால்வாசி பொங்கல் வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வைப்பாங்க. ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த கருப்பட்டி பணியாரம்.
ஓ,
அது ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இப்பவும் சாஸ்திரப்படி இடிப்பாங்க.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கோம்.
உம்
சில ஊருங்கள்ல நைட்டு மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த மாவை இடிச்சு மக்களே அந்த இடத்துல அந்தந்த வீட்டுக்குன்னு சொல்லி அந்த பணியாரம் சுட்டு அதை காலையில ஒவ்வொரு வீடா போய் கும்பிடுவாங்க.
ஆமா,
அதை ஒரு ஓலை கூடையில போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான சாங்கியங்கள்லாம் பண்ணுவாங்க.
எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்துல முடிச்சிருவாங்க. அந்த காலை ஜாம தொடங்கி அதுக்குள்ள முடிச்சிருவாங்க.
கண்டிப்பா. ம்.
ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அதான் சொல்றேன், அவர்கிட்ட போயிட்டு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டுட்டீங்கன்னா பொறுக்க மாட்டா, ஏன் ஓடி வந்துடுவா.
ஓகே,
அவ பேர் கோபமா, கோபக்காரி இல்ல, கோபமால் சொல்லி பேரு.
கண்டிப்பா.
ஸோ நிறைய பேர் வந்து இப்ப பிள்ளை பெத்தாங்கன்னா பிள்ளைய எடுத்துட்டு போய் அவகிட்ட வச்சிருவாங்க.
ஆ.
அந்த அவளோட புடவையில தான் கூரை தொட்டி கட்டி போடுவாங்க. சில வர்க்கத்தினர் வந்து சில வர்க்கத்தினருக்கு இவ குலதெய்வமா இருக்கா, சில வர்க்கத்துக்கு வந்து கிராம தேவதையா இருப்பா, சில வர்க்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இஷ்ட தெய்வமா இருப்பா. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் இருப்பாங்க, வெளியே ஒரு அம்பாள் இருப்பா. அது இவ தான், Seelaikari தான்.
ம்.
அது அவ பேர் தெரியாது. சில பேர் கிராம தேவதைங்க, எங்க தெய்வத்துக்கு வந்து காவல் தெய்வம் இது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அதெல்லாம் இவங்க தான். ஸோ இந்த சீலக்காரியை வந்து நம்ம இப்ப நம்ம சாதாரணமானவங்க எப்படி கும்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. குலதெய்வம் கும்பிடுறோம். குலதெய்வம் கும்பிடுறதுல தனியா ஒரு விளக்கு வச்சு என் என் பொண்ணு பையனுக்கு பாதுகாப்பா இருன்னு சொல்லி ஒரு கற்பூரம் ஏத்திட்டீங்கனாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
போதும்.
அவ வந்து காப்பா நிற்பா.
கண்டிப்பா. சீலக்காரியை வணங்குறது இவ்வளவுதான். அவளுக்கு ஒரு கற்பூரமும் ஒரு விளக்குமே போதும், அவ்வளவுதான், வந்து நிப்பா.
ஆமா போதும். முடிஞ்சா பணியாரம் சுட்டு போடுங்க, வந்து உட்காந்து சாப்பிட்டே போவா.
ஓகே, இந்த மாதிரி நிறைய கடவுள்களை பத்தின தகவல்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து எந்த கடவுளை அவங்க கேட்கறாங்க, எந்த சாமியை பத்தி வரலாறு நம்ம சொல்றோங்கிறத காத்திருந்து பார்க்கலாம்.
ஆ ஆமா, நன்றி.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.